அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நமக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய இஸ்லாமிய தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி, இந்த குழந்தை வளர்ந்து பெருசாகி சிறந்த மார்க்கறிஞராக, சிறந்த அழைப்பாளராக, சிறந்த போர்ப்படை தளபதியாக, சிறந்த வீரனாக, நல்ல குணம் கொண்ட மனுஷனாக உருவாகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தன்னோட குழந்தைகளுக்கு பால் கொடுத்து பசியாத்துனாங்க. அதன் காரணமாக அன்னைக்கு இருந்தவர்களெல்லாம் சிறந்த அறிஞர்களாக, சிறந்த ஆளுமைகளாக உருவானாங்க. ஆனால் இன்னைக்கு காலத்தில் பெரும்பாலான தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும்போது தூங்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் தன்னோட குழந்தைகளுக்கு பால் கொடுத்து பசியாற்றுறாங்க. இந்த எண்ணத்தினால தான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் இன்னைக்கு தூங்கிக்கிட்டு இருக்கு. நம்முடைய எண்ணங்கள் எப்படியோ அப்படி தான் அல்லாஹ் நம்ம இடத்துல நடந்து கொள்வான். ஆனால் ஐந்த அவனி அப்தி பி, என் அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கின்றானோ அதற்கேற்பவே நான் அவனிடத்தில் நடந்து கொள்வேன் என்று அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால் நம்முடைய எண்ணங்களை நம்ம சீர்திருத்திக்கணும். நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்ப தான் நமக்கு கூலி கிடைக்கும். அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னமல் அமாலு பி நியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரி இம்மா நவா. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன, ஒவ்வொருவருக்கும் அவர் எண்ணியதே கிடைக்கின்றது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. எனவே நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்ப தான் எல்லாமே அமையும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எனவே நம்முடைய எண்ணங்களை சீர்படுத்துவோம், நமது சமுதாயத்தை உயர்த்துவோம்.